இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் நலத்திட்டங்களில் மோசடி. முதியவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி காரைக்கால் துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த மீனவர்கள் இன்றும் நாளையும் என இரண்டு நாட்களுக்கு மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்டுள்ள நாட்களில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் துணை தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் பல்வேறு நலத்திட்டங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து போலி சான்றிதழை சமர்ப்பித்த முதியவரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தற்போது உயர்கல்வி படிப்பதற்காக சென்டாக் மூலம் மாணவர்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். மாணவர்களின் இடஒதுக்கீட்டிற்காக அவர்களின் ஜாதி, குடியிருப்பு, வருமான வரி உள்ளிட்ட சான்றிதழ்கள் பெற வேண்டியுள்ளது. இதற்காக மாணவர்கள் பெற்றோர்கள் தாசில்தார் அலுவலகத்தில் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் வில்லியனூர் தாசில்தார் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் மங்களம் தொகுதிக்குட்பட்ட அனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனது மகளுக்கு ஜாதி சான்றிதழ் பெற சென்றுள்ளார். அப்போது சான்றிதழ் பெறுவதற்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் பிற சான்றிதழ்களுடன் கடந்த ஏப்ரல் மாதம் சமூக நலத்துறை மூலம் வழங்கப்படும் முதியோர் பென்ஷன் பெறுவதற்காக அப்பொழுது தாசில்தார் அலுவலகம் மூலம் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் நகலை ஆவணமாக சமர்ப்பித்துள்ளார்.
இந்த சான்றிதழில் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் கையெழுத்து மற்றும் அலுவலக சீல் இருந்துள்ளது. அதனை கண்ட துணை தாசில்தார் பிரேம்சந்தர் இது தன்னுடைய கையொப்பம் இல்லை என்று கையெழுத்து மாறப்பட்டுள்ளது என கூறி அங்கிருந்து ஊழியர்களிடம் சான்றிதழை ஆய்வு செய்யுமாறு கூறியுள்ளார். அச்சான்றிதழை ஆய்வு செய்த ஊழியர்கள் அந்த சான்றிதழின் பதிவு எண் ஆவண பதிவேடுகளில் இல்லை என தெரிவித்ததை அடுத்து அந்த சான்றிதழ் போலி என உறுதி செய்யப்பட்டது. மேலும் இச்சம்பவம் குறித்து தாசில்தார் சேகரிடம் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் தெரிவித்ததை தொடர்ந்து தாசில்தார் அந்த சான்றிதழை மறு ஆய்வு செய்து போலி என தெரியவந்ததை அடுத்து இது குறித்து புதுச்சேரி ஆட்சியர் மற்றும் மாவட்ட துணை ஆட்சியருக்கு பிரேம்சந்தர் தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சமூக நலத்துறை அதிகாரிகளிடம் முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்துள்ள பயனாளிகளின் சான்றிதழ்களின் உண்மைத்தன்மை ஆராய்ந்து உறுதியளித்த பின் உதவித்தொகை வழங்க வேண்டும், அதுவரை நலத்திட்ட உதவிகள் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று புகார் மனு அளித்ததோடு இச்சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி சான்றிதழை சமர்ப்பித்த ஸ்ரீதரை கைது செய்து சான்றிதழை தயாரித்து கொடுத்தது யார், அதற்கு உதவி செய்தது யார் என்று தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்ட காட்டு நாயகன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்களை பழங்குடியின பட்டியலில் மத்திய அரசு சேர்க்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காட்டுநாயகன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். இந்த நிலையில் காட்டுநாயகன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்களை அட்டவணை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களின் குடும்பத்துடன் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலை வாயிலில் கையில் பதாதைகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. நாற்பது ஆண்டுக்கு மேலாக, நாற்பது ஆண்டுக்கு மேலாக மத்திய அமைச்சரை சந்தித்தோம், குடியரசுத் தலைவரை சந்தித்தோம், கிடைக்கல கிடைக்கல. ஐயோ, அப்பப்பா அப்பப்பா.
ஜிஎன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஊஞ்சல் உற்சவ திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஜிஎன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் பதினெட்டாம் ஆண்டு செடல் பிரம்மோற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக பிரம்மோற்சவ விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கடந்த பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவிழா நடைபெற்று வந்தது.
மேலும் தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு வந்தது. பிரமோற்சவ விழாவின் இறுதி நாளான நேற்று ஊஞ்சல் உற்சவ திருவிழா வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு அலங்காரம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பரதநாட்டியம் நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், உபயதாரர்கள் தருமன், செல்வராஜு குடும்பத்தினர் மற்றும் ஜிஎன்பாளையம் கிராமவாசிகள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஓம் அனந்த விநாயகாய நம. ஓம் பொய்யாமொழி விநாயகாய நம. ஓம் கற்பக விநாயகாய நம. ஓம் சித்தி புத்தி விநாயகாய நம.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீமத் குரு சித்தானந்த ஆலயத்தில் நடைபெற்ற நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகள் ஆலயம். இவ்வாலயத்தின் நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. இதனையொட்டி காலை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சித்தானந்த சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன.
புதுச்சேரி நகராட்சிக்குட்பட்ட அண்ணாதிடல் மற்றும் அதனை சுற்றியுள்ள கடைகளை புதுச்சேரி பொலிவுற நகர மற்றும் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடிக்கு மறுகட்டமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதன் முதற்கட்டமாக லபோத் வீதியில் உள்ள இருபது கடைகளும் சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள எழுபத்து ஒன்பது கடைகளும் கட்டி முடிக்கப்பெற்று ஏற்கனவே அங்கு கடையை நடத்தி வந்த பழைய பயனாளிகளுக்கே ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்து ஏற்கனவே ஐம்பது பயனாளிகளுக்கு கடை ஒதுக்கீடு ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இன்று இரண்டாம் கட்டமாக முப்பத்து ஆறு பயனாளிகளுக்கு ஒதுக்கீட்டு ஆணையும் ஏற்கனவே ஒதுக்கீடு ஆணை பெற்ற பயனாளிகள் ஐம்பது பேர்களையும் சேர்த்து ஆக மொத்தம் எண்பத்து ஆறு பயனாளிகளுக்கு கடைக்கான சாவியை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு, உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் வருவாய் அதிகாரி பிரபாகரன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட மூவர் கூடை பந்து போட்டியில் நெய்வேலி அணி முதலிடத்தை பிடித்தது. புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்கம் சார்பில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி காது கேளாதவர்களுக்கு மட்டும் முத்தரையர்பாளையம் பகுதியில் உள்ள அரசு கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி, நெய்வேலி, ஆரோவில், விழுப்புரம், கடலூர் உட்பட மாவட்டங்களில் இருந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. இப்போட்டியில் ஒரு அணிக்கு மூன்று பேர் என்ற கணக்கில் விளையாட்டுப் போட்டியானது நடைபெறும். இதில் மேலும் இரண்டு பேர் இதில் மேலும் இரண்டு சுற்றுகளாக சீனியர், ஜூனியர் என்ற முறையிலும் நடைபெற்ற போட்டியில் மூன்று அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இதில் நெய்வேலி அணி முதல் இடத்தையும், விழுப்புரம் அணி இரண்டாவது இடத்தில், புதுச்சேரி அணி மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. மேலும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் இதில் வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் அணிகள் தென்னிந்திய அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொண்டு தகுதி பெறும் என்று நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார்கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தி செப்பனிடும் பணி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார்கோவில் கிராமம் திருவண்டார்கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தி செப்பனிடும் பணிக்கு ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை தொடங்கி வைத்தார்.
நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராஜு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்த ஆலயத்தில் சித்தருடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திர பூஜை வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கம்பாக்கத்தில் இருந்து வெளியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் சித்தருடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டு ஸ்ரீனிவாச நகரைச் சேர்ந்த குப்புசுவாமி குடும்பத்தினர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கான இருபதாவது பட்டமளிப்பு விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் வேலாயுதம் மற்றும் தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் முனைவர் செந்தில் வரவேற்று பேசினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் வாழ்த்தி பேசினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் மை பிரீனியரின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி தொழில் முனைவோரான சுரேஷ் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். இவ்விழாவில் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற இருபது மாணவ மாணவியர்களுக்கு கல்லூரியின் சார்பாக தங்கப் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஐநூற்று நான்கு இளநிலை மாணவ மாணவியர்களுக்கும் முன்னூற்று இருபத்தி நான்கு முதுநிலை மாணவ மாணவியர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இளநிலை பிரிவில் இயந்திரவியல் துறையில் எழுபத்தோரு மாணவர்களும், கணிப்பொறியியல் துறையில் இருநூற்று இருபத்தி மாணவர்களும், மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறையில் எண்பத்தி நான்கு மாணவர்களும், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையில் முப்பத்து ஒன்பது மாணவர்களும், கட்டிடவியல் துறையில் இருபத்தோரு மாணவர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையில் எண்பத்தி ஏழு மாணவர்களும் பட்டங்களை பெற்றனர்.
முதுநிலை பிரிவில் கணினி பயன்பாட்டியல் துறையில் நூற்று நான்கு மாணவர்களுக்கும், மேலாண்மை துறையில் இருநூற்றி ஏழு மாணவர்களுக்கும், எம்இ கம்யூனிகேஷன் சிஸ்டம் துறையில் ஒரு மாணவருக்கும், எம்இ கணிப்பொறியியல் துறையில் ஏழு மாணவர்களுக்கும், M E power electronics D drive துறையில் ஒரு மாணவருக்கும் மற்றும் எம்இ டிசைன் இன்ஜினியரிங் துறையில் நான்கு மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறையின் துறைத் தலைவர் முனைவர் கணேசன் நன்றி கூறினார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் காங்கிரஸ் தொகுதி தலைவி ராணி ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கிரஸ் தொகுதி தலைவி ராணி ஏற்பாட்டில் ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனை அருகே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மாநில குழு உறுப்பினர் ராமன், மாவட்ட தலைவி அனுமித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுச் சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் நலத்திட்டங்களில் மோசடி. முதியவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.